அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ஓணம் ஸ்பெஷலாக நம்ம உலகளந்த பெருமாள் ஆலயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னா, தமிழ்நாட்டில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் திருக்கோயில் நகரத்தில் அமைஞ்சிருக்குது. தென்பெண்ணை ஆற்றின் கரையில் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்குது. இது நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் நாற்பத்தி ரெண்டாவது தலம் அப்படின்ற பெருமைக்குரியது. இந்த ஆலயத்தோட கோபுரம் தமிழ்நாட்டில் உள்ள ஸ்ரீரங்கம், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆலயங்களுக்கு அடுத்து மூன்றாவது பெரிய கோபுரம் உள்ள ஆலயம் என்ற பெருமைக்குரியது. இங்கு உலகளந்த பெருமாளாக மூலவர் காட்சி தருகின்றார். வழக்கமாக இடக்கையும் வலக்கையிலையும் இருக்கிற சங்கு சக்கரம் வந்து இங்கே மாறி, அதாவது வலக்கையில் சங்கும் இடக்கையில் சக்கரத்தோடையும் காட்சி தர்றார். பெருமாள் கோயிலில் துர்க்கை சன்னதி இருக்கிறது இங்கே சிறப்பு. முதல் மூன்று ஆழ்வார்கள் முக்தி பெற்ற தலம் இது. இந்த கோவில் மற்றும் கோபுரங்கள் சுமார் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டது. பல்வேறு காட்ட காலகட்டங்களில் கட்டப்பட்டதாக கல்வெட்டுகள் தெரிவிக்கின்றது. இந்த கோயிலில் கிழக்கு கோபுரம் மற்றும் மேற்கு கோபுரங்கள் மிக பெரியதாக இருக்கும். கோவில் வாசலில் உள்ள ராஜகோபுரம், திருமங்கை மன்னன் கோபுரம்னு மொத்தம் நாலு கோபுரம் இருக்குது. மேலும் பெருமாள் சன்னதி, தாயார் சன்னதி தனித்தனியாக இருக்குது. இங்குள்ள தாயார் சன்னதி மிக நீண்ட சன்னதி என்ற பெருமை கொண்டது. பஞ்ச கிருஷ்ணாரண்ய தலங்களில் சேத்திரங்களில் இது ஒன்று. இங்கே வந்து விஷ்ணுவும் துர்க்கையும் சுயம்புமூர்த்தியாக காட்சி தர்றாங்க. மூலவரோட திருமேனி மரத்தால் ஆனது. இவ்வளோ பெரிய பெருமாள் நின்ற கோலத்தில் வேற எங்கேயுமே நம்ம பார்க்க முடியாது. சால கிராமத்தால் ஆன கிருஷ்ணர் தனி சன்னதியில் அருள்பாலிக்கின்றார். சிவாலயங்களின் சுற்றுப்பிரகாரத்தில் தான் விஷ்ணு துர்க்கையை பார்க்க முடியும். ஆனால் நூற்றி எட்டு திருப்பதிகளில் இங்கே மட்டும்தான் பெருமாள் சன்னதி பக்கத்திலேயே விஷ்ணு துர்க்கை அருள்பாலிக்கின்றார்கள். இவங்க ரெண்டு பேரையுமே நம்ம ஒரே இடத்துல நின்று தரிசனம் செய்யலாம். இந்த துர்க்கைக்கு செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் ராகு காலத்தில் பூஜை செஞ்சால் நவகிரக தோஷங்கள் விலகுன்றது ஐதீகமாக இருக்குது. சகோதர சகோதரிகள் உறவும் மேம்படும் அப்படின்றது நம்பிக்கையாக இருக்குது. பெருமாள் சன்னதிக்கு நேர் எதிரில் கருடன் தூண் ஒன்று இருக்குது. இது நாற்பது அடி உயரம் இருக்குது. ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட தூண் இது. அதன் மேல் பகுதியில் உள்ள சிறிய கோவில் காண்போரை வியப்பில் ஆழ்த்தக்கூடிய வகையில் இருக்குது. இந்த தூணோட மேல் பகுதியில் கருடன் நின்று பெருமாளை வணங்குவதாக ஐதீகமாக இருக்கின்றது. நாலாயிர திவ்ய பிரபந்தம் தோன்றிய ஆலயம் இது. பரசுராமரும் அகத்தியரும் இங்கு தவம் செய்ததாக புராணங்கள் தெரிவிக்கின்றன. புராண காலத்து கிருஷ்ணபத்ரா நதி தான் இப்போது தென்பெண்ணை ஆறுன்ற பேரில் இந்த கோவில் கரையொட்டி ஓடுது.
வெண்ணெய் உருகும் முன்பு பெண்ணை உருகும் அப்படின்றது ஒரு பழமொழி இருக்குது. இப்போது இந்த ஆலயத்தோட தல வரலாறை பற்றி பார்க்கலாம். பிரகலாதனோட பேரனான மகாபலி சக்கரவர்த்தி, அதாவது மாபலி சக்கரவர்த்தினும் அவரை சொல்வாங்க. மிகச்சிறப்பாக ஆட்சி செஞ்சுட்டு வர்றாரு. தான தர்மங்கள் வழங்கி தன்னோட ஆட்சியை மிகவும் சிறப்பாக நடத்திட்டு வர்றாரு. அதே சமயத்தில் தன்னை விட புகழ்பெற்றவர்கள் யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு குரு குருவான சுக்கராச்சாரியார் தலைமையில் ஒரு பெரிய யாகத்தை நடத்துகிறாரு. அவரோட ஆணவத்தை அடக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு விஷ்ணு பகவான் என்ன பண்ணுறாரு, வாமன அவதாரம் எடுத்து அங்கே யாகம் நடத்துகிற இடத்துக்கு வர்றாரு. வந்துட்டு மன்னன்கிட்ட எனக்கு மூன்றடி மண் மண் வேணும், அதை தானமாக கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. வந்திருக்கிறது விஷ்ணு பகவான் தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிற சுக்கராச்சாரியார் மன்னன்கிட்ட தானம் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் அந்தணர்கள் கேட்கக்கூடிய தானத்தை கொடுக்கணும். அதிலும் யாகம் நடத்துகிற வேலையில் வந்து கேட்குற அந்தணருக்கு தானம் அளிக்க வேண்டியது மன்னனோட கடமை அப்படின்னு நினச்சி குருவோட பேச்சை மீறி தானம் தர்றதா வாக்கு கொடுக்குறாரு மாபலி மன்னன். அப்போது மகாவிஷ்ணு விஸ்வரூபம் எடுத்து தன்னோட பாதத்தோட ஒரு அடியை பூமியிலையும் இன்னொரு அடியை ஆகாயத்துலேயும் வைக்கிறாரு. மூன்றாவது அடியை எங்கே வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மா விஷ்ணு பகவான் கேட்குறாரு. வந்திருக்கிறது மகாவிஷ்ணு தான் அப்படின்னு இப்போ மகாபலி சக்கரவர்த்தி உணர்ந்துக்கிட்டு தன்னோட தலையை தாழ்த்தி தன் தலையை தவிர வேறு இடம் என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்கிறான். விஷ்ணுவும் விடாது மகாபலியோட தலை மீது அவரோட பாதத்தை அழுத்தி மூன்றாவது அடியை தாரை வார்த்து தா அப்படின்னு சொல்கிறார். மகாபலி கெண்டியை எடுத்து தானமாக தர்றதுக்கு முயற்சி பண்ணுறாரு. சுக்கராச்சாரியார் வண்டு உருவம் எடுத்து அந்த கெண்டியை அடைச்சி தண்ணி வரவிடாமல் தடுக்கிறார். இன்னும் விஷ்ணு பகவான் தர்ப்பை புல்லை எடுத்து குத்துறாரு. இதனால் குருடாக போயிடுது சுக்கராச்சாரியார். அவர் கண்ணு குருடானதும் வெளியேறி போயிடுறார். வண்டு உருவத்தில் இருந்தவர் வெளியேறி போயிடுறார். மகாபலி கெட்டியை எடுத்து அந்த மூணாவது அடியை தானமாக கொடுத்து மண்ணில் புதையுண்டு போயிடுறாரு. அவனது ஆணவத்தை இந்த மாதிரி அடக்கிறதால மூன்று அடியில் உலகை அளந்த பெருமாள் அப்படிங்கிறதால உலகளந்த பெருமாள் அப்படின்ற பேர் சொல்கிறாங்க. வாமனராக வந்து, அதாவது குள்ளமாக வந்து மிகப்பெரிய உருவம் எடுக்கிறதால திரு விக்ரமர் அப்படின்னும் இந்த பெருமாளுக்கு பேர். பிரம்மாண்ட புராணத்தின்படி கோவிலூர் அப்படின்னு அழைக்கப்பட்ட இந்த தலத்தில் கோபாலன் என்ற திருநாமத்துடன் கிருஷ்ணரே கோவில் கொண்டிருந்தார் அப்படின்னு சொல்லப்படுது. மிருகண்டு முனிவர் திருமாலோட வாகன ரூபத்தை தரிசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மன் கிட்ட யோசனை கேட்குறாரு. இந்த தலத்தில் வந்து பெருமாளை வழிபடும்படி பிரம்மதேவர் அவருக்கு ஆலோசனை சொல்கிறார். அதன்படி தனது மனைவி மித்ராவதியுடன் இங்கே வந்து பெருமாளை வழிபட்டதுடன் அன்னதானமும் செய்து வந்தார் மிருகண்டு முனிவர். அவரின் பக்தியை சோதிக்க நினைத்த பெருமாள் வந்து ஒரு நாள் அந்தணர் உருவில் வராரு, உணவு கேட்குறாரு.
இருந்த உணவையெல்லாம் ஏற்கனவே தானமாக கொடுத்துட்டதால் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் நின்ற மித்ராவதி திருமாலை வணங்கியதால் பாத்திரங்கள் அனைத்திலும் உணவுகள் வந்தது. அதை வச்சு அவர்கள் அந்தணருக்கு உணவு அளிக்கிறாங்க. இவர்களின் பக்தியால் மகிழ்ந்த பெருமாள் அவர்களுக்கு வாமனராகவும் திரிவிக்ரமனாகவும் காட்சியளித்து அருளுகின்றார். மூலவர் உலகளந்த பெருமாள் மிகப்பெரிய திருமேனி, மரத்தால் ஆனவர், ஆனால் சுயம்பு என்று கூறப்படுகின்றது. மூலவரோட பின்பக்கம் வாமன ரூபமும் அமைஞ்சிருக்குது. லட்சுமி நாராயணர், லட்சுமி நரசிம்மர், வரதராஜன், ராமர், ஆண்டாள், சக்கரத்தாழ்வார், விஸ்வசேனா, மணவாள மாமுனி, ராமானுஜர் ஆகியோர் தனி சன்னதியில் அருள்பாலிக்கின்றார்கள். முதல் பிரகாரத்தில் வேணுகோபாலர், லட்சுமி நாராயணர், லட்சுமி நரசிம்மர், லட்சுமி ராகவர், ராமர், வீர ஆஞ்சநேயர், ஆண்டாள், சுக்ராச்சாரியார் ஆகியோரின் சன்னதிகள் இருக்கின்றது. ஸ்ரீ சக்கர தீர்த்தம் கோவிலின் வெளிப்பக்கம் அமைஞ்சிருக்குது. இந்த தண்ணியை வச்சு தான் பிரம்மன் வாமனரின் பாதங்களை சுத்தம் செய்ததாக சொல்லப்படுகின்றது. ஸ்ரீ சக்கர தீர்த்தம் தவிர ஆகாச கங்கை, வராக தீர்த்தம், கலவ தீர்த்தம் உள்ளிட்ட பதினாறு தீர்த்தங்கள் இந்த கோவிலில் இருக்கின்றதாம். உயர் பதவி கிடைப்பதற்கும் பதவி உயர்வு பெறுவதற்கும் இழந்த பதவியை மீண்டும் பெறுவதற்கும் இந்த தல பெருமாளை வழிபடலாம். இது தவிர திருமணம் நடைபெறுவதற்கும் குழந்தை பாக்கியம் பெறவும் இந்த கோவிலில் பக்தர்கள் வேண்டிக் கொள்கிறார்கள். இந்த தலத்தில் உள்ள சக்கரத்தாழ்வாரை வணங்கினால் எதிரிகள் தொல்லை நீங்கும். வேண்டுதல் நிறைவேறியவர்கள் வஸ்திரம், துளசி மாலை சாற்றி நெய் விளக்கேற்றி நேர்த்திக்கடன் செலுத்துகிறார்கள். தாயாருக்கு மஞ்சள் பொடி அபிஷேகம், குங்கும அர்ச்சனை, அன்னதானம் ஆகியவையும் இந்த கோயிலில் விசேஷமான நேர்த்திக்கடன்களாக இருக்கின்றது. இந்த கோவிலில் நடைபெறக்கூடிய விழாக்களில் ரொம்ப முக்கியமானது சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி. அடுத்தது பங்குனி பிரம்மோற்சவம். ஒவ்வொரு ஆண்டும் புரட்டாசி மாதத்தில் இந்த கோவிலில் தினசரி சிறப்பு பூஜைகள் நடைபெறும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் பெருமாள் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். கோவில் நடை காலை ஆறு முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும், மாலை நாலு மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையும் திறந்திருக்கும். விழுப்புரம் மற்றும் கள்ளக்குறிச்சி நகரத்திலிருந்து திருக்கோவிலூருக்கு அடிக்கடி பேருந்து வசதி இருக்கின்றது. இந்த ஊரிலேயே பாடல் பெற்ற தலமான வீரட்டானேஸ்வரர் திருக்கோவில் அமைந்திருக்கின்றது. இந்த ஆலயத்திலிருந்து சுமார் பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் பழமையான ஆதி திருவரங்கம் ஆலயம் அமைந்திருக்கின்றது. இது ஸ்ரீரங்கம் பெருமாளை விட பழமையான ஆலயம். இது ஆலயத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் ஸ்ரீ ரகோத்தம சுவாமி பிருந்தாவனம் அமைந்திருக்கின்றது. ஞானானந்தகிரி தபோவனமும் மூன்று கிலோமீட்டர் தொலைவிற்குள் அமைந்திருக்கின்றது. அரகண்டநல்லூர் அதுல்யநாதேஸ்வரர் ஆலயம் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்றது. அந்திலி லட்சுமி நரசிம்மர் ஆலயம் இங்கிருந்து நான்கு கிலோமீட்டருக்குள் வரும்.
திருவெண்ணெய்நல்லூர், ரிஷிவந்தியம் மற்றும் திருவண்ணாமலை ஆலயங்கள் சுமார் நாற்பது கிலோமீட்டர் தொலைவுக்குள் அமைந்திருக்கின்றது. எனவே திட்டமிட்டு சென்றால் ஒரு நாள் பயணத்திலேயே நான்கைந்து ஆலயங்களை நாம் தரிசிக்க இயலும். இந்த ஓணம் பண்டிகை நாளில் மகாபலி சக்கரவர்த்தியையும் வாமன அவதாரத்தையும் நினைவு கூர்ந்து இந்த ஆலயத்தை தரிசித்து பயன்பெறுவோமாக. நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.